வணக்கம். அன்பு பாகம் ஒன்று. அன்பின் மகத்துவம். அன்பு என்பது உணர்வு சார்ந்த விடயம். இது வெளிப்படுத்தப்படும் இடம், தன்மை என்பனவற்றை பொறுத்து வேறுபடும். ஒரு தாய் பிள்ளையின் மீது வைக்கின்ற அன்பு, ஒரு பிள்ளை தாயின் மீது வைக்கின்ற அன்பு பாசம் என்று சொல்லப்படுகின்றது. இது மனிதர்களை தாண்டியும் விலங்குகள், பறவைகள் இடத்தில் கூட இருக்கின்றது. ஒரு குருவி தன் குஞ்சுக்காக பல மைல்கள் பயணித்து இரை தேடி கொண்டு வந்து ஊட்டுகின்றது. இது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அடுத்து உறவினர்களுக்கிடையே நிலவுகின்ற அன்பு பந்துத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. அக்கா தம்பி மீது இருக்கின்ற அன்பு, அண்ணன் தங்கை மீது இருக்கின்ற அன்பு, தாத்தா பேரன் மீது இருக்கின்ற அன்பு எல்லாம் இதற்கான சில எடுத்துக்காட்டுகள். இலக்குவன் இராமன் மீது வைத்த அன்பும், கும்பகர்ணன் இராவணன் மீது வைத்த அன்பும், நபிகள் நாயகத்தினுடைய பேரப்பிள்ளைகளாகிய அசன் உசைன் ஆகியோர் கிடையே நிலவிய அன்பும் இதற்கான சில உதாரணங்கள். கணவன் மனைவியிடையே நிலவுகின்ற அன்பும், காதலர்களுக்கிடையே நிலவுகின்ற அன்பும் காதல் என்று சொல்லப்படுகின்றது. ஷாஜகான் மும்தாஜுக்கிடையே இருந்த அன்பு, நளன் தமயந்திக்கிடையே இருந்த அன்பு என்பன இதற்கான சில உதாரணங்கள். நண்பர்களுக்கிடையே இருக்கின்ற அன்பு நேசம் என்று சொல்லப்படுகின்றது. துரியோதனன் கர் கர்ணனுக்கிடையே இருந்த அன்பு இதற்கான ஓர் சிறந்த உதாரணம். அடுத்து அன்பின் வகைப்பாட்டிலே இரக்கம் அமைகின்றது. இரக்கம் என்பது ஒரு சாதாரண நபர் மீது நாம் காட்டுகின்ற அன்பாகும். ஒருவர் மழையில் நட நனைந்து வருகின்றார் அல்லது வெயிலில் நடந்து வருகின்றார் என்றால் அவரை பார்த்தவுடன் நமக்கு ஒரு இரக்கம் ஏற்படுகின்றது. இது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அடுத்து கருணை. கருணை என்பது அரசியல் பலம், பொருளாதார பலம் போன்ற எதுவித பலமும் இல்லாத ஒரு பலவீனமான நபர் மீது நாம் காட்டுகின்ற கருணை. அக்காலத்தில் அமெரிக்காவில் கருப்பின மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அவ்வினத்தைச் சேர்ந்த ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதியாகிய பொழுது அவ் அடிமைப்படுத்த மக்களை அடிமைப்படுத்தப்பட்டிருந்த மக்களை அடிமையிலிருந்து விலக்கினார். இவர் அவர்கள் மீது கொண்ட கருணையினால் இதனை செய்தார். அடுத்து காருண்யம். காருண்யம் என்பது உயிர்கள் மீது வைக்கும் அன்பு. இதனை ஜீவகாருண்யம் என்றும் சொல்லுவார்கள். தன்னிடம் அடைக்கலம் புகுந்த புறாவுக்காக சிவி சக்கரவர்த்தி தன்னையே அர்ப்பணித்தமை.